ஆனா சமாதி நிலை அப்படிங்கிறது எல்லாருமே வந்து மரணத்தை யாரும் விரும்புறதில்ல. உலகத்துல செய்ய வேண்டிய பணி இருக்கு, நீட்சி இருக்கு, எல்லாரும் விரும்புறாங்க. ஆனா சமாதி அப்படிங்கிற ஒரு அமைப்ப உருவாக்கும் போது உங்களுக்கு என்ன மாரி மனநிலை இருந்து?
எனக்கு ஒன்றுமே தோன்றலம்மா. என்றைக்கு இருந்தாலும் ஒரு நாள் இது நடக்க போகுது. ஆனால் இது நடக்க போகிறதுக்கு முன்னே நம்ம இருக்க போகிற இடம் இது தானா அப்படின்றது தான் தோணுச்சே தவிர, ஐயோ நமக்கு சமாதி கட்டிட்டாங்களே நம்ம வாழ்வோமோ வாழ மாட்டோமோ அந்த மாதிரி பயம் எனக்கு இல்லவே இல்லை. ஏன்னா எதை கட்டி வச்சாலும் எனக்கு அவன் வகுத்த நாள் வரைக்கும் நான் வாழ்ந்து தான் ஆகணும். என்ன முயற்சிகள் பண்ணாலும் எனக்கு மரணம் வராது. ஆனால் எந்த முயற்சியுமே இல்லை, சும்மா புல்லு தடுக்குனா கூட என்னுடைய ஆயுள் முடிஞ்சதுன்னா போயிடும் எனக்கு. அதனால் இந்த சமாதி என்னை கொல்லாது. இந்த சமாதி ஒரு அடையாளம் தானே தவிர என் மனசை எதுவும் பாதிக்கலை. ஆனால் எங்கள் குடும்பத்தில் கொஞ்சம் பாதிச்சது. எங்கள் வீட்டிலலாம் கொஞ்சம் அழுதுட்டாங்க.
ஆ கேட்பாங்க. நிச்சயமா.
ஆமாம், அவங்கெல்லாம் கொஞ்சம் அழுதுட்டாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்களேன்னு. இதெல்லாம் தேவையற்ற விஷயங்கள். இப்போது என்னுடைய ஃபோட்டோவுக்கு மாலை போட்டிருப்பாங்க, பூ வச்சுருப்பாங்க, பொட்டு வச்சுருப்பாங்க.
ம்.
அது எங்கள் வீட்டுங்களில் கூட இது மாதிரிலாம் பண்ணுறாங்களே அப்படின்னு கேட்பாங்க. சிலர் வெளியாளுங்கெல்லாம் கேட்பாங்க, இந்த மாதிரிலாம் உயிராக இருக்கும்போதே பூ வச்சுக்கிறீங்க பொட்டு வச்சுக்கிறீங்க அப்படின்ட்டு.
ம்.
அப்போ நான் திருப்பி ஒரு கேள்வி கேட்பேன், இது அறியாமையில் பேசுகிறீங்க, கோயிலுக்கு போய் சாமிக்கு மாலை போடுறீங்க, பூ வைக்கிறீங்க, அப்போ சாமி செத்து போச்சா?
<chuckles> சரி.
செத்து போன சாமிக்கு ஏன் மாலை போடணும், பொட்டு வைக்கணும், பூ வைக்கணும்? இது அறியாமை. கடவுள் நம்மளை விட ஒரு உயர்ந்த பொருளுன்னும் போது அதுக்கு ஒரு மரியாதை கொடுக்கறதுக்கு செய்கிறோமே தவிர இது செத்து போச்சா இருக்குதான்றதெல்லாம் கிடையாதும்மா அப்படின்னு நானே சொல்லுவேன். அது மாதிரி எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க சொன்னேன், இதை கட்டினதால் நான் செத்து போகிறதில்லை, இல்லை இதை கட்டலைன்னா நான் உயிராக இருக்க போகிறதும் இல்லை. எது நடக்கணுமோ அது அப்போ நடக்கும். முன்னாடியே கட்டி வச்சுருக்குறாங்க. இதில் ஒரு பெரிய அதிசயம் என்னன்னா, என்னுடைய சின்ன வ வயசு வாழ்க்கையிலேருந்து நிறைய சாவுகளுக்கு சுடுகாட்டுக்கு போயிருக்கிறேன், வந்திருக்கிறேன், எல்லாம் பண்ணியிருக்கிறேன். அது என்னமோ எனக்கு இந்த மண் போடணுன்னா பிடிக்கிறது கிடையாது.
ம்.
எந்த சாவுக்கும் நான் இது வரைக்கும் மண் போட்டதில்லை, அது நான் போடவே மாட்டேன். அதே மாதிரி இந்த வாய்க்கர் சீடுன்றாங்க இல்லையா, அதையும் நான் இட மாட்டேன்.
ம்.
சாவுக்கெல்லாம் போவேன் சுடுகாட்டுக்கு, எல்லாம் பண்ணுவேன். இந்த மண் போடுறதும் சா இது பண்ணேன். ஏன்னா எனக்கு தெரியும் இந்த மண் எதுக்கு போடுறாங்க. நிறைய பேர் தெரியாமல் தான் போட்டுன்னு இருக்காங்க. இப்போ செத்து போய் ஒரு பாடியை படுக்க வச்சாச்சு, அதை புதைக்கிறவன் சொல்கிறான், ஐயா மண் போடுங்க மண் போடுங்கன்றான். இவன் நல்லா ஒருத்தன் ஒரு கையில் அள்ளி கொஞ்சம் போடுவான், ஒருத்தன் என்ன பண்ணுவான், ரெண்டு ரொம்ப தாராளமாக போடுற மாதிரி ரெண்டு கையிலையும் அள்ளி போடுவான்.
ம்.
அவன் செத்தவனுக்கு மண் போட்டானா கல் போட்டானா அவன் ஏன் தான் கேட்க போகிறான்?
ஒண்ணும் தெரிய போதில்ல.
கேட்க போகிறதில்ல. ஆனால் அது ஏன் வச்சிருக்குதுன்றதை இவன் யோசிக்காமல் அள்ளி அள்ளி போட்டுன்னுக்கிறான். உன் வாயில் மண் விழ போதுறா நாளைக்கு, நீ வாழும்போது உஷாராக வாழ்ந்துக்க, நல்லதை செய்டான்னு காட்டுறதுக்கு தான் வச்சிருக்குது அது.
ம்.
அவன் செத்தவனுக்கு கல் போட்டாலும் மண் போட்டாலும் அவன் ஏந்து கேட்க போகிறது.
ஆமா.
இதை இவன் உணராத அவனுக்கு என்னமோ மண் போட்ட மாதிரி நினச்சிக்கின்னு வரான். இது எனக்கு சின்ன வயசுலேருந்து பிடிக்கிறது இல்லை, நான் மண் போட்டதில்லை. ஆனால் கடைசி வரைக்கும் எனக்கு மண் விழாதே நின்று போச்சு அது இல்லையா? இது நான் ஏன் பண்ணதில்லை, எனக்கு அது பிடிக்கல.
ஆனால் கடைசி வாழ்க்கை எனக்கு என்ன ஆகிப்போச்சு, மண்ணு விழாமல் வந்து உட்காந்துட்டேன் நான், உட்காந்துடுவேன். இது எது நம்ம செய்கிறோமோ அது நமக்கு தொடரப்போகுது.
ஓ!
இதை ஒவ்வொரு மனுஷனும் உணர்ந்தால் தெரியும் உண்மைகள்.
அப்ப சடங்குகள் எல்லாம் விவரம் இருக்குங்களா?
எல்லாத்துலேயும் விவரங்கதம்மா, விவரம் இல்லாமல் எதையுமே வைக்கல பெரியவங்க எல்லாமே. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு சாதாரண விஷயம், ஏம்பா எந்த வேலை மேலே இரு, இல்லைன்னா போதை மேலே இருப்பா.
ம்.
இது என்னது அசால்ட்டாக சொல்கிறான், எந்த வேலை மேலே இரு இல்லைன்னா போதை மேலே இருன்ட்டு. நம்மால் என்ன பண்ணிட்டான், ஒரு தவறான முடிவுக்கு போயிட்டான். இருந்தால் போனால் சாராய கடைக்கு போ, இல்லைன்னா மனைவி கிட்ட போ அப்படின்ற எண்ணத்துக்கு வந்துட்டான் அவன்.
ம். <laughs> ம்.
அது இல்லை, அவங்க அறிவுபூர்வமாக சொல்லிக்கிறாங்க, இவனால் புரிஞ்சிக்க முடியல. அதை இருந்தால் வேலை மேலே இருன்னா இந்த பாடத்தில் இரு.
ம்.
இந்த பாடம் பண்ண ஒரு மணி நேரம் பண்ணினா அப்படியே ஒரு போதை வரும், படுத்துடு
ம்.
அப்படின்றதுக்காக அதை சொல்லி வச்சான். ஏம்பா ஜான் ஏறினா முழம் சரக்குதுப்பா, ஆயிரம் ரூபாய் சம்பாரிச்சம்பா, ரெண்டாயிரம் ரூபாய் செலவாகி போச்சுப்பா, இதை வாழ்க்கைக்கு ஏற்றுக்கணும். இல்லை, ஜான் ஏறினா முழம் சரக்குதுன்னா முழம்ன்றது நாசிலேருந்து தொப்புள் வரைக்கும் ஒரு முழம் மூச்சு.
ம். ம்.
ஒரு ஜானு நாசிலேருந்து உச்சி வரைக்கும் அவ அவன் கையில்.
ம்.
இது ஜானு ஏறிச்சுன்னா இது ஒரு முழம் கீழே வந்துடும் மூச்சு.
ம்.
இந்த மூச்சு மேலே ஒரு முழம் வந்ததுன்னா அந்த ஒரு ஜானு கீழே இறங்கி ரெண்டும் டச் ஆகும்.
ம்.
இது சிவமும் சக்தியும் சேர்ந்து இருக்கிற வரைக்கும் வாழ்க்கை இங்கே நமக்கு.
ஓ!
இது அறியாமல் பேசிங்கிறோம்.
ஓ!
இவ்வளோ ரகசியங்களுக்கு எதுவுமே வீணான விஷயத்தை வைக்கவே இல்லை, எல்லாமே கரெக்டாக தான் வச்சுருக்கிறாங்க. ஏம்பா கூரை ஏறி கோழி பிடிக்க மாட்டேன், வானம் ஏறி வைகுந்தம் காட்டுறேன்னு விளையாட்டுத்தனமாக பேசிங்கிறான் இல்லையா?
ம்.
இது என்னதுன்னு அவனுக்கு புரியாது.
ம்.
கூரைன்றது சுழுமுனை, வைகுந்தம்ன்றது உச்சி.
ம். ம்.
இவனுடைய எண்ணங்கள், இவனுடைய மனமாகப்பட்டது இந்த பொறுமை, அதான் பதின்னு சொன்னல, அங்கே எடுத்து போய் சேர்க்கணும்.
ம்.
இதுக்கு பேர் தாவாரம். ஒரு வீடு இருந்தால் அதுக்கு பேர் தா ஒரு தாவாரம் இருக்கும். அந்த தாவாரம் தான் இது. உச்சி வந்து கூரை. அப்போது கூரை ஏறி கோழி பிடிக்க முடியல, உச்சிக்கு போக முடியல உன்னால், வைகுந்தத்துக்கு நீ எங்கடா போவ
ஆஹா! எவ்வளோ பெரிய விஷயம்.
அப்படின்றத எவ்வளோ அருமையாக சொல்லி வச்சிருக்கிறான். இவனுக்கு அது புரியல, திட்டின்னு உட்காந்துக்கிறான். இவர் சொல்கிறாரு, தான் தங்க ஒரு தாவாரம் இல்லை தேவாரம் ஏதுக்கடி. குதம்பை சித்தர் சொல்கிறாரு,
ம்.
தான் தங்க ஒரு தாவாரம் இல்லை தேவாரம் ஏதுக்கடி. என்ன அது, அது தான் தங்க ஒரு தாவாரம், தாவாரம் இல்லாமல் இவர் எப்படி இருப்பார் அப்படின்னு சிந்திச்சு பார்த்தோம்னா, தாவாரம்ன்றது பதி.
ம்.
இவருடைய மனமாகப்பட்டு த தாவாரத்தில் தங்கணும். இது உச்சி, கூரையினுடைய உச்சி, இது தாவாரம்.
ம். ம். ம்.
இங்கே தங்கணும் இவர். ஆனால் இங்கே தங்க முடியல, அவரால் தங்க வழி தெரியல.
ம்.
இங்கேயே நான் தங்க முடியல, நான் என்னத்துக்கு ரோடு ரோடாக போய் தேவாரம் பாடி என்னையே நான் உணர முடியல, ஊரெல்லாம் போய் சொல்லி என்ன பிரயோஜனன்றாரு.
ம்.
அதனால் தான் தங்க ஒரு தாவாரம் இல்லை தேவாரம் எதுக்கடி குதம்பன். அப்போது எந்த விஷயமும் வீணாக சொல்லவே இல்லை, எல்லாத்தையும் சரியாக தான் நம்ம சரியாக புரிஞ்சிக்கல.
அதை சொன்னாலும் கேட்கறது இல்லை, தானாகவும் புரிஞ்சுக்கிறது இல்லை. அது மாதிரி இது சிம்பிளான விஷயந்தான். அட கூரை ஏறி கோழி பிடிக்கல, வைக வானம் ஏறி வைகுந்தம் போகிறோம், விளையாட்டுத்தனமாக சொன்னான். எவ்வளோ பெரிய விஷயத்த சொல்லிட்டு போய்க்கிறான்.
ஐயா,
கேளுங்க.
இப்போ இந்த உணவு உடம்போட சூட்சுமங்கள் எல்லை இல்லாதது, எவ்வளோ பெரிய சக்திகளையும் நீ உனக்குள்ள உருவாக்கி செயல்பட முடியும்னு நீங்க சொல் சொல்லாம நிறைய செய்திகளை சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம்மா,
அதே இந்த மண்ணுக்குன்னு ஒரு தனி பெருமை இருக்குங்களா?
இருக்குதும்மா, இருக்கு இருக்குது இருக்குது இருக்குது.
நம்மளுடைய இந்திய நாடு.
மண்ணுக்கும் உண்டு, மண்ணில் வாழற நமக்கு உணவு பழக்கமும் ஒரு உண்டு.
ம். ம்.
இது ரெண்டுமே சேர்ந்து உலகத்தில் ரெண்டு இடம் ஆன்மீகத்தில் ரொம்ப சிறந்த இடம். ஒன்று இந்திய மண் வந்து தெய்வீகத்தில் ரொம்ப சிறந்த இடம். அதே மாதிரி ஸ்ரீலங்கா தெய்வீகத்தில் ரொம்ப சிறந்த இடம்.
ம்.
ஸ்ரீலங்காவும் சாதாரணமான இடம் இல்லை. இன்றைக்கி அது நாலாசிலாவாக இருக்குது. சிவபெருமானே எழுந்து நடனம் ஆட வச்ச ராவணன் பிறந்த இடம் ஸ்ரீலங்கா.
ம்.
ஸ்ரீலங்கா இன்னைக்கு வந்து நாலா பக்கம் சிதறி போய் கிடக்குது. ஸ்ரீலங்கா ஒரு அரணுக்குள்ளவே அமைஞ்சிருந்தது அது.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய பூமி ஸ்ரீலங்கா. அதே மாதிரி இந்தியா வந்து ஒரு புண்ணிய பூமி. இது ரெண்டுமே தெய்வீகத்தில் கரை கண்ட பூமி. இது இந்த மண்ணினுடைய வளம். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன் உங்களுக்கு. வீரபாண்டிய கட்டபொம்மை வேட்டைக்கு போகிறது உண்டு. வேட்டைக்கு போகும்போது வீரபாண்டிய கட்டபொம்மை ஒரு வேட்டை நாயை கூட கூப்பிட்டுன்னு போகிறது உண்டு. இந்த வேட்டை நாயும் எதை எதையோ பிடிக்கும். இதை மா நடைமுறையாக வச்சுன்னு இருந்தான். ஒரு நாள் வேட்டைக்கு போகும்போது இந்த வேட்டை நாயை, வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய வேட்டை நாயை அந்த காட்டில் வாழற ஒரு மொசல் தெர்த்துது.
ம்.
இந்த முயலுக்கு பயந்து இந்த நாய் திரும்பி ஓடியாருது.
ம்.
இதை மன்னன் பார்க்குறான், இது என்னடா இது, ஒரு மொசல் வந்து நம்மளுடைய வேட்டை நாய் எவ்வளோ உயிர்களை கொன்று இருக்கும், அது எவ்வளோ உயிர்களை பிடிச்சிருக்கும், அப்படிப்பட்ட வேட்டை நாய் வந்து இந்த மொசலுக்கு பயந்து ஓடுத அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறான். அது எது வரைக்கும் ஓடுச்சுன்னா பாஞ்சாலங்குறிச்சி வரைக்கும் ஓடுச்சு.
ம்.
அந்த பாஞ்சாலங்குறிச்சி அவ்வளோ வீரமான மண்ணுன்னு அங்கே கோட்டையே கட்டினான் பாஞ்சாலங்குறிச்சியில். அப்போது ஒவ்வொரு மண்ணுக்கும் ஒவ்வொரு வீரம் உண்டு, ஒவ்வொரு மண்ணுக்கும் ஒரு தெய்வீகம் உண்டு, ஒவ்வொரு மண்ணுக்கும் ஒரு இரக்க குணம் உண்டு.
ம்.
அந்த மாதிரி இந்திய மண் ஒரு அபூர்வமான மண்.
அப்ப இங்க வாழற மக்களுக்கு மட்டும் அந்த தெளிஞ்ச அறிவும் ஞானமும் ஈஸியா கிடைக்குது இல்லைங்களா?
இல்லைம்மா, அது ஈஸியாக கிடைக்கல, அது வருது தானாகவே.
ம். ஆ.
அது எங்கேயும் வெளியிருந்தே கிடைக்கிறது இல்லை. இப்போது ஜீன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இப்போ உங்களுடைய குழந்தை பிறக்குதுன்னு சொன்னால் அது நூறு பர்சன்ட் உங்களை மாதிரியே இல்லைன்னாலும் ஐம்பது பர்சன்ட் உங்களை மாதிரியே இருக்குங்க. அந்த காரணம் ஏன்னா உங்கள் கர்ப்பத்திலேருந்து வந்ததால். அது மாதிரி இந்த இந்திய மண்ணில் அந்த வர தெய்வீகம் ஒவ்வொரு காலங்காலமாக கடந்து அந்த ஜீன்லேயே வர்றதால அது இயற்கையாகவே வருது.